வணக்கம். சபரிமலையில் இன்று காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பக்தர்கள் கூட்டம் வந்திருக்கு. பக்தர்கள் எல்லாரும் Appachimeduலேருந்து sannidhanam வரை நீண்ட வரிசையில் காத்துட்ருக்காங்க. சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு பத்துலேருந்து பதினான்கு மணி நேரம் வரை ஆகும். அடுத்து ஒரு சாமி வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, பெரிய பாதை எப்போ திறக்கிறாங்கன்ற மாதிரி. சாமி பெரிய பாதை வந்து நவம்பர் பதினேழாம் தேதியே தந்துட்டாங்க. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெரிய பாதையில் பயணம் பண்ணி தான் இருக்காங்க. நீங்கள் தாராளமாக பெரிய பாதையில் பயணம் பண்ணலாம். பெரிய பாதை நவம்பர் பதினேழாம் தேதியே திறந்துட்டாங்க. சபரிமலையில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான தண்ணி, பிஸ்கெட், சாப்பாடுலாம் வாங்கி வச்சுக்கோங்க. WhatsApp லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு உடனே WhatsAppல் கிடச்சிரும். நன்றி.